தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Puducherry வில்லியனூர் அருகே அரசூர் அரசு நடுநிலைப் பள்ளியில் இரவு நேரத்தில் பயங்கர சத்தம் கேட்டது. அக்கம் பக்கத்தினர் சென்று பார்த்தபோது பள்ளி சுவற்றின் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்டு தீப்பிடித்திருந்தது. மக்கள் புகாரின் பேரில் வில்லியனூர் போலீசார் விசாரித்தனர். இதில் சுல்தான்பேட்டையைச் சேர்ந்த 20 வயது முகமது ஷமீர், அரசூர் குளத்துமேட்டைச் சேர்ந்த 22 வயது தனுஷ், 20 வயது ஸ்ரீராம், GN பாளையத்தைச் சேர்ந்த 27 வயது சுபாஷ் சந்திரபோஸ் ஆகியோர் பெட்ரோல் குண்டு வீசியது தெரிந்தது. 4 பேரையும் 2 மணி நேரத்தில் போலீசார் கைது செய்தனர். இதில் முகமது ஷமீர் மீது ஏற்கனவே போக்சோ மற்றும் அடிதடி வழக்குகள் உள்ளன. இளைஞர்கள் 4 பேரும் பள்ளி அருகே அமர்ந்து மது அருந்தியுள்ளனர். போதையில் முகமது ஷமீர் காலி பீர் பாட்டிலில் பெட்ரோலை பிடித்து கொளுத்தி பள்ளி சுவற்றில் அடித்தது தெரிந்தது. இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுவதற்காக ஒத்திகைக்காக இதனை செய்ததாக அவர்கள் கூறினர். முகமது ஷமீருக்கும் மற்றொரு தரப்புக்கும் இடையே முன்விரோதம் இருந்தும் வருகிறது. அவர்களை தாக்குவதற்காக பெட்ரோல் குண்டு தயாரித்து சோதனை செய்ததாகவும் கூறப்படுகிறது. 4 பேரையும் கைது செய்த போலீசார் இதுகுறித்து விசாரித்து வருகின்றனர்.